முதுகலை விலங்கியல் படித்த விவசாயி பரத் அவர்களது அனுபவங்களை நேற்றைய நம் நிகழ்ச்சியில் பார்த்தோம். இன்றைய நிகழ்ச்சியில் பயிர்களில் எந்தெந்த காலத்தில் என்னென்ன பூச்சிகள் தாக்குகின்றன என்பதை கண்காணித்து அவற்றை எதிர்கொள்ளும் வழிமுறைகள் பற்றி பகிர்ந்து கொள்கிறார். பூச்சிகள் அனைத்தையும் படம் எடுத்து ஆவணப்படுத்தியும் வைத்திருக்கிறார். பஞ்சகவ்யாவில் உள்ள மூலக்கூறுகள் மரங்கள் மற்றும் செடிகளுக்கு வளர்ச்சி ஊக்கியாகவும் பூச்சி தடுப்பானாகவும் எப்படி செயல்படுகிறது என்பதை ஆராய்ச்சி செய்து அதை வனத்துறை இதழ் ஒன்றுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அது பற்றி நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார்.
பொதுவாக நம்ம இந்த பூச்சிகளை நம்ம வந்து ஆவணப்படுத்திட்டு வரோம். இப்போ வந்து நெல் பயிரை தாக்குற பூச்சிகள் பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பொதுவாக நன்மை செய்கிற பூச்சிகள் என்ன, தீமை செய்கிற பூச்சிகள் என்ன. இப்போ தீமை செய்கிற பூச்சிகள் பார்த்தோம்னா நம்ம வந்து இலை சுருட்டு புழு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கதிர்நாவா பூச்சி. இது வந்து பார்த்திங்கன்னா கதிர் பறிக்கிற டைமத்தில் வந்து அந்த பாலை வந்து உறிஞ்சி எடுக்கும் போது நெல்லோட பதிர் வந்து நமக்கு அதிகமாக கிடச்சிடும். இப்போ இது பண்ணியிருக்கோம். இந்த பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீடியாட்ரிஷன் சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து இந்த பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சிலந்தி வகைகள் வந்து இங்கே நம்ம வந்து அதிகமாக வந்து ஒரு நம்ம வந்து இப்போ இது பண்ணியிருக்கோம். ஏன்னா சிலந்தி வகைகள் நம்ம வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். ஏன்னா நெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிலந்தி வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமான ஒரு நன்மை செய்கிற பூச்சியாக இருக்குதுங்க. அப்போ அதோட வலைகள் தான் இங்கே தேவை. அப்போ இந்த ஒவ்வொரு பயிர்கள்லையும் காய்கறி பயிராகட்டும் சரி, நெல்லாகட்டும் சரி, இந்த மாதிரியான பூச்சிகளை நம்ம வந்து வகைப்படுத்தும் போது என்னென்னா மற்ற விவசாயிகளுக்கு நம்ம இதை வந்து எளிமையாக நம்ம வந்து புரிய வைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஈஸியாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம வந்து உரங்கள் அடிக்கிறதுனால இந்த பூச்சிகள் எல்லாமே வந்து இறந்து போகுதும். இப்போ இந்தந்த பருவத்துக்கு இந்த பூச்சி இருந்துச்சுன்னா இதை நம்ம வந்து ஒரு கட்டுப்படுத்துகிற ஒரு பொருளாக இருக்குது. இப்போ கத்திரிக்காய் செடியில் பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு 30 வகையான பூச்சிகளை நம்ம வந்து கத்திரிக்காய் செடியில் நம்ம வந்து இப்போது பார்த்துருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா தண்டு தொலைப்பான்லேருந்து காய்ப்புழு வரைக்கும், அதுக்கப்புறம் பல ஈ, இந்த மாதிரி பல ஈக்களை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு பார்த்தோம்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாவோட பேஸ்ட்டை நம்ம வந்து கூட கருவாடு கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டர் பாட்டிலை நம்ம வந்து கட்டி விட்டுட்டா போதும். அது அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு எங்கே இருக்கிற பழையும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளார வந்து உள்ளே விழுந்துடுதுங்க. அப்போ அதை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து கூட்டுப்புழுக்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பூச்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா முட்டையிற பருவன்ட்டு ஒன்று இருக்குதுங்க. அந்த முட்டையிற பருவம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல்லோட குருத்து பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நுனி பகுதியில் தான் குருத்து பூச்சியோட முட்டை நமக்கு வந்து வச்சுருக்கோம். அப்போ அந்த நம்ம வந்து அந்த குருத்து பூச்சினா என்ன இதுதாங்கிறது வந்து நம்ம வந்து விவசாயிகள் வந்து நம்ம எடுத்து சொல்லும் போது அவங்க வந்து இங்கே இருக்கிற ஒரு பூச்சிக்கொல்லி வந்து தெளிக்கிறத நம்ம வந்து குறைக்க முடியுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பஞ்சகவ்யில பண்ண வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரியான மூலப்பொருட்கள்லாம் இருக்குது, இது வந்து எந்தெந்த ரேஷியோவில் இருக்குது, இது வந்து எந்த வகையான பயிர்களுக்கு எவ்வளோ இடைவெளியில் நம்ம தெளிக்க முடியும், எவ்வளோ ரேஷியோவில் நம்ம கொடுக்க முடியுங்கிறத நம்ம வந்து ஆவணப்படுத்தியிருக்கோம். அதை நம்ம வந்து ஃபாரஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஜேர்னலுக்கு நம்ம வந்து பப்ளிகேஷனாக பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படித்ததுனால இந்த விவசாய முறைகளை வந்து நம்ம ஒரு தொழில்நுட்பங்களை வந்து கையாளுறதுக்கு வந்து இந்த படிப்பு நமக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்குது. இதை நம்ம வந்து விவசாயத்தை வந்து இன்னும் வந்து நம்ம மேலே வந்து நம்மளுடைய தொழில்நுட்பமும் முன்னோடி விவசாயத்துக்கான ஒரு ஆலோசனைகளையும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இப்போ தம்பி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பிஏ முடிச்சுட்டு அவரும் ஒரு சென்னையில் ஒர்க் பண்ணிருக்காங்க. இப்போ அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்தில் வந்து முழுக்க முழுக்க நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபேமிலி, இப்போது நம்ம ஃபேமிலி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து விவசாயத்தில் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து வெளியில் போய் நம்ம வந்து சம்பளம் வாங்குறதுக்கும் நம்ம விவசாயத்தை பண்ணிவிட்டு நம்ம வந்து இதுலேருந்து ஒரு வருமானத்தை எடுத்து நம்ம செலவு பண்ணும்போது இருக்கிற ஒரு சந்தோஷங்கிறது வந்து இதில் ரொம்ப அதிகம். அதனால் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு விவசாயி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு தற்சார்பு வாழ்வுக்குள்ளே நம்ம வந்து இருந்து நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு நம்மளோட பொருளாதார தேவைகளை நம்ம வந்து பூர்த்தி பண்ண முடியும். உணவுங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அந்த உணவுப் பொருட்களை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு தரமாகவும் எந்த அளவுக்கு வந்து நஞ்சு இல்லாமல் நம்ம கொடுத்தோம்னாலும் நம்மளோட எதிர்கால சந்ததி வந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல ஒரு வளமான ஒரு வாழ்வை நம்ம வந்து உருவாக்க வந்து கொடுக்க முடியுன்ற நம்பிக்கையில் நம்ம இன்றைக்கும் நம்ம வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களோட நிலைமை இப்போ வந்து பார்த்திங்கன்னா செம்மண் சரளக்கல்ல இருக்கிறதுனால நீர்ப்பிடிப்புன்னு வந்து நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெயில் காலத்தில் வந்து சீக்கிரமாக காஞ்சிடும். அந்த மாதிரி மண்ணோட தன்மை இது. சரி, நம்ம இப்போ வந்து குறுகிய காலத்துக்கு நம்ம வந்து உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக நம்ம வந்து விவசாயம் பண்ணிட்டோம். சரி, நம்ம நெடுகாலத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம்னும் போது அப்போ நம்ம எல்லா பருவத்துலையும் எல்லா பழங்களும் கிடைக்குது. ஆனால் நம்ம வந்து பருவத்துக்கு இன்றைக்கி வந்து நம்ம வந்து பழங்கள் நமக்கு வந்து கிடைக்கிறதில்ல. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் பழ மரங்களையும் நம்ம வந்து நடவு பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா எங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு மாமரம் ஒரு 10 மரம், பலா மரம் ஒரு 5, அதுக்கப்புறம் வந்து சப்போட்டா மரம் 2, இது மாதிரி கொய்யா ஒரு 2 மரம், இது மாதிரி வந்து எல்லா மரமும் வந்து கலந்து நெல்லிக்காய் ஒரு 2 மரம். அப்போ இது மாதிரி பல மரங்களும் நம்ம வந்து உள்ளார வாழை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வெரைட்டியில் வந்து இப்போ வாழையும் நம்ம வச்சுருக்கோம். அப்போ பண்ணும்போது எங்களுக்கு தினசரி தேவைகள் மட்டும் இல்லாமல் எங்களோட பழ தேவைகளும் வந்து இந்த மரங்கள் வந்து இப்போ பூர்த்தி பண்ணுது. சரி, நம்ம நெடுகாலமாக முடிஞ்சிச்சு, நிரந்தர காலம். இப்போ நம்ம வந்து விவசாயமே பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு பின்னாடி இருக்கிற சந்ததிகள் வந்து பார்த்தோம்னா விவசாயம் பண்ணுறது வந்து ஒரு முக்கியமான பங்கு தான். ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நிலத்தை வந்து எல்லாருமே வந்து ஒரு விற்கிற சூழ்நிலை தான் இப்போ வந்து எல்லாருமே இருக்கிறோம். அதை நம்ம இல்லாமல் இப்போ எங்களுக்கு பின்னாடி வர வாரிசுகள் வந்து இந்த நிலத்தை விற்று வந்து அவங்க வந்து பொழப்பு நடத்தக்கூடாது. இந்த நிலத்துல இருக்கிற மரத்தை விற்றுனா கூட அவங்களோட பொருளாதார தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்க முடியும். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு தொலைதூர பார்வையில் நாங்கள் வந்து பார்த்தோம்னா மரங்களையும் நம்ம இங்கே வந்து சேர்த்து நம்ம வந்து நடவு பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு 100-150 மரத்துக்கு வந்து இந்த ஒரு ஏக்கருக்குள்ளார நம்ம பவுண்ட்ரிஸும் அதுக்கப்புறம் வந்து இன்டர்லேயும் நம்ம வந்து மரங்கள் நம்ம வந்து நடவு பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வந்து பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரங்களோட தேவைகள் வந்து அதிகமாக இருக்கும்போது இந்த மரங்கள் வந்து சராசரியாக விற்பனை பண்ணி எங்களோட அடுத்த தலைமுறைகள் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை பூர்த்தி பண்ணிக்கின்ற நோக்கத்தில் நாங்கள் மரங்கள் நடவு பண்ணி வச்சுருக்கோம். செம்மரம் இங்கே வந்து நல்லாவே வளருது. அப்புறம் தேக்கு மரம், அப்புறம் வந்து இப்போ ஆப்பிரிக்கன் மகாகனி வச்சுருக்கோம். அப்புறம் பூவரசு, வேம்பு, இந்த வேப்ப மரம்லாம் பார்த்திங்கன்னா பொதுவாக நாங்கள் வந்து ஆனால் நாம் நடலை, வரப்போகிறவங்கள காக்கா குருவிகள் அதிகமாக இந்த வேப்ப மரத்தை போட்டு விட்டுச்சு. அந்த மரங்களை நாங்கள் வந்து பாதுகாக்கிறோம், அவ்வளோதான் எங்களோட வேலை. இப்போ இந்த மரங்களே வந்து எங்களுக்கு தேவையான வந்து ஒரு பொருளாதார தேவையை இப்போ நாங்கள் வீடு கட்டுறதுக்காக ஒரு 70,000 மதிப்புள்ள வந்து பொருட்களை இந்த மரங்கள் எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு. இப்போ நாங்கள் அது எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பூவரசு மரம் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு ஒரு 60,000 மதிப்புள்ள ஒரு பொருளை எங்களுக்கு கொடுத்துச்சு. அந்த மரத்தை நம்ம அறுவடை பண்ணிட்டோம். ஆனால் அறுவடை பண்ண மரங்களை எங்களுக்கு வந்து மீண்டும் எங்களால் உருவாக்க முடியாதுங்கிறதுனால அந்த மரத்தோட கிளைகளை வந்து ஒரு 30 கிளைகளை நாங்கள் வந்து தேர்வு பண்ணி இப்போ எங்கள் வயலை சுற்றி நாங்கள் வந்து பூவரசு மரமாக நாங்கள் வந்து நடவு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து பார்த்தோம்னா இந்த விவசாய முறைகளில் வந்து இன்னும் வந்து ஒரு சிறப்பான விஷயம் கையாளுறது என்னென்னா, எனக்கு வந்து பூச்சிகள் மேலே வந்து பூச்சிகளோ அந்த மேலே எனக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருந்ததுனால என்ன பண்ணணும், ஒவ்வொரு சீசனாலிட்டி பெஸ்ட்டை நம்ம வந்து ஐடென்டிஃபிகேஷன் வந்து பண்ண ஆரம்பித்தோம். அதை நம்ம வந்து பார்த்தோம்னா ஆவணப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பஞ்சகாவியத்தில் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து பூச்சிகளை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்துது, வளர்ச்சிக்கு இருக்குதுங்கிறது நம்ம இப்போ வந்து ஆவணப்படுத்தியிருக்கோம். இப்போ பெரிய விவசாயிகள் இருக்கும்போது பார்த்தோம்னா நம்ம ஒரே வெரைட்டியாக பண்ணாமல் ஒரு 3-4 வெரைட்டி நம்ம வந்து கலப்பாக பண்ணும்போது பார்த்தோம்னா அவங்க வந்து அந்த ஒரு பருவத்துக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம வச்சுருந்து நம்ம அதை கொடுக்க முடியும். இது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இப்போ காய்கறிகள், இந்த காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த ஒரு ஏக்கருக்குள்ளார நம்ம வந்து ஒரு 5 வகையான பயிர்களை நம்ம வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து நெல் கொண்டு வந்திருக்கோம், ரெண்டாவது வந்து மிளகாய், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்டை, அதுக்கப்புறம் பூ சாகுபடி இப்போ அட் ப்ரெசென்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். நெல் வேளாண்மை வந்து இன்னும் ஒரு 20 நாளில் நமக்கு வந்து ஒரு அறுவடைக்கு முடிஞ்சிடும். இப்போ மிளகாய் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம தை மாதம் நடவு பண்ணது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2 மாதம் உள்ள நமக்கு வந்து அது அறுவடை இன்னும் ஒரு மாதம் முடியிற உள்ள நமக்கு அறுவடைக்கு இருக்குது. இந்த ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா நமக்கு வந்து பூ வந்து நமக்கு வந்து விற்பனைக்கு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பூவுக்கு நம்ம மிடிலாக பார்த்தோம்போது வெண்டைக்காய் செடி இப்போ நம்ம சாகுபடி பண்ணியிருக்கோம். அப்போ இந்த பயிர்களை நம்ம வந்து சுழற்சி முறையில் நம்ம கொண்டு வரணும். கொண்டு வந்தோம்னா தான் ஒரு பயிர் நமக்கு முடியும் போது இன்னொரு பயிர் நமக்கு வந்து கை தூக்கி கொடுக்கும்.
வணக்கம், என்னுடைய பெயர் ராம்குமார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை கிராமத்தை சேர்ந்த விவசாயி நான் வந்து பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு வெளிநாட்டில் வந்து கப்பலில் வந்து ஷெஃபாக வேலை செஞ்சுருந்தேன். என்னோடய பூர்வீக குடும்ப தொழில் விவசாய தொழில்ன்றதுனால அதையே செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு அப்பா காலத்துல நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ கடந்த ஒரு 20 வருஷமாக நான் விவசாயத்தில் தீவிரமாக ஈடுபட்டு இப்போ இந்த வருஷம் வந்து மணிலா சாகுபடி இயற்கையான முறையில் பண்ணிகிட்ருக்கிறோம். மரவள்ளியில் ஊடு பயிராக மணிலாவும் பச்சை பயிறு உளுந்து இந்த தட்டைப்பயிரெல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்டத்தில் வந்து ரொம்ப தீவிர மழை பெஞ்சனால கொஞ்சம் லேட்டாக விதைச்சிருக்கிறோம் மல்லாட்டையை. இப்போ 2 களை எடுத்து இப்போ வந்து மண் அணைக்கிற பட்டத்தில் இருக்கிறோம். மண் அணைச்சிட்டு இருக்கிறாங்க இப்போ இந்த டைமில். பூ எடுத்து மண் அணைச்சதுனால அதிகமான மகசூல் கிடைக்கின்றதுனால இப்போ வந்து தீவிரமான விவசாய வேலையில் நடந்துட்டு இருக்குது.
இதுக்கு முன்னாடி வந்து விதை நேர்த்தி வந்து எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, தக்காளியிலேருந்து சாறு எடுத்து அது கூட தெளித்து விதை நேர்த்தி பண்ணி மணிலா விளைச்சிருக்கிறோம். G7 ரகம் இப்போ விதைச்சிருக்கிறது. இது வந்து கொஞ்சம் பெருவட்டியான சைஸ்ன்றதுனால மார்க்கெட்டில் நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது இந்த வெரைட்டிக்கு. அது மட்டும் இல்லாமல் மரவள்ளி பார்த்திங்கனாக்கா முள்ளுவாடி போட்டிருக்கிறோம், வெள்ளை தாய்லாண்டு வெள்ளை ரகமும் போட்டிருக்கிறோம். அதுவும் வந்து மாவுக்காக ஆத்தூர் சேலம் சைடு ரொம்ப டிமாண்ட் இருக்கிறதுனால அதையும் போட்டிருக்கிறோம். குறைவான செலவில் இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்ல லாபம் கிடைக்குன்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். அதே மாதிரி நெல் ரகம் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு விதை அந்த டைமில் கிடைக்கல, தீவிரமான மழை பெஞ்சனால பாரம்பரிய ரகம் கிடைக்காததுனால கோ 51ன்ற ரகத்தை போட்டிருக்கிறோம். ஒரு 2 ஏக்கர் நெல் நட்டுருக்கிறேன். நல்லாவே கொஞ்சம் இந்த தடவை ஈல்டு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். லேட்டாக நட்டதுனால கொஞ்சம் மழையில் பாதிப்பு இல்லை. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து வடிகால் வசதி உள்ள இடம்ன்றனால தண்ணி எல்லாமே வடிஞ்சிருச்சு. கதிரும் ஒன்றும் சாயலை, எல்லா கதிரும் நிற்கிது. அதனால் இன்னும் ஒரு 20 நாள் அறுவடைக்கு வந்துடும் நெல்லும், நல்ல மகசூல் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். இந்த மணிலா சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடி உழவு நிலத்தை தயார் பண்ணுறது ரொம்ப முக்கியமானதுங்க. உழவு ரொம்ப முக்கியமானது. எந்த பயிருக்குமே உழவு ரொம்ப முக்கியம், மணிலா சாகுபடி ரொம்ப முக்கியம். ஏன்னா களை இல்லாமல் பயிர் கொண்டு வரணும் வச்சுங்களேன். மணிலா சாகுபடி பண்ணுறதுக்கு முன்னாடி நிலத்தை தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 பாயிண்ட் கலவை போட்டு நல்லா அந்த நிலத்தை ஓட்டிட்டு, அதன் பிறகு வந்து டிஸ்க்கு கலப்பை போட்டு ஓட்டிட்டு, திரும்ப கல்டிவேட்டர் போட்டு ஓட்டிட்டு, அதன் பிறகு தொழு உரம், ஊட்டமேட்டு தொழு உரம். ஊட்டமேட்டு தொழு உரம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதன் கூட நம்ம கோழி எருவு, ஆட்டு சாணி எல்லாமே கலந்து வச்சுருந்தோம். அந்த தொழு உரத்தை வந்து ஏக்கருக்கு ஒரு 6லேருந்து 8 டன் அளவுக்கு போட்டுருக்குறோம். போட்டுட்டு திரும்ப வந்து கல்டிவேட்டரில் போட்டு உழவு ஓட்டிட்டு வாய்க்கா பூஞ்செல்லாம் போட்டு 10 அடிக்கு ஒரு பாத்தின்ற கணக்கு பண்ணி பாத்தி பிரிச்சிருக்கிறோம். பாத்தியை நல்லா மட்டமாக நிறைவிட்டு அதன் பிறகு பயிர் போட்டுருக்குறோம். பயிரை வந்து நல்லா நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நல்ல ரகம் G7 ரகன்றதுனால ஏற்கனவே நம்ம JL VRI2லாம் போட்டிருந்தோம். அதில் கொஞ்சம் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது, இதில் கொஞ்சம் பூச்சி தாக்குதல் கம்மி. ரெண்டாவது ஈல்டும் நல்லா இருக்குது, சைஸும் நல்லா பெரிய சைஸுன்றதுனால மார்க்கெட்டில் நல்ல டிமாண்ட் இருக்குது. இந்த மலாட்டை கேக்கு, இந்த மாதிரி மலாட்டை உருண்டை செய்கிறவங்க, இந்த டிமாண்டு, இந்த வேர்க்கடலை வறுத்து விற்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப வாண்டடாக இருக்குது மார்க்கெட்லன்றதுனால நல்ல ரேட்டு போகுது. அதனால் இந்த ரகத்தை தேர்வு பண்ணியிருக்கிறோம். நல்லா ஈல்டும் வருது வச்சிங்களா இது. அதனால் விசாரித்து இந்த ரகத்தை போட்டிருக்கிறேன் நான். மற்றபடி வந்து இதன் வந்து களை வந்து 21வது நாள் முதல்ல களை கொத்துறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா அது களை எடுத்து அப்புறமேல்ட்டு நல்லா மண் நல்லா காய விடணும். மண் நல்லா காஞ்சதுனாக்கா நல்லா பூ எடுக்கும் வச்சுக்கலாம். உங்களுக்கு பூ எடுத்ததுனாக்கா நல்லா காய்ப்பு வரும். அது ரெண்டாவது களையும் கொத்தி காய விட்டுட்டு தண்ணி பாய்ச்சிட்டு மூன்றாவது களைக்கு வந்து மண் அணைக்கணும். செடிக்கு செடி மண் நல்லா மண்ணை கூட்டி அணைச்சிட்டு அந்த செடி மேலே மண் எடுத்து வச்சிங்கனாக்கா நல்லா செடி உயரம் போகாமல் செடி நல்லா படரும். படர்ந்ததுன்னா நல்லா ஈல்டு வரும் உங்களுக்கு. இதுதான் வச்சிங்களா மணிலாவை பொறுத்த வரைக்கும் 90 நாள் பயிர் இது. 90லேருந்து 110 நாள் அதிகபட்சம். 110 நாளில் ஈல்டு அறுவடைக்கு வந்துடும் உங்களுக்கு. மணிலாவிலே வந்து ஊடு பயிராக வந்து பச்சை பயிரும் போட்டிருக்கிறோம், உளுந்தும் போட்டிருக்கிறோம். பச்சை பயிர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படின்னு கேட்டிங்கனாக்கா விதை நேர்த்தி பண்ணி அது வந்து தக்காளி சாறு எடுத்து கிலோவுக்கு 50 கிராம் அளவுக்கு அந்த தக்காளி சாறை தெளித்து நல்லா நிழலில் உணர்த்தி விதைக்கிறோம். திண்டிவனம் வெரைட்டிலேருந்து அந்த இதுலேருந்து வாங்கினோம் நாங்கள்.
விதை நல்லாவே இருக்குது அந்த சீடு. பச்சை பயிர் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நார்த் இந்தியாவில் வாண்டட் இருக்குது நல்லா. அதனால் வந்து மக்கள் விரும்பி வாங்குறாங்க. நல்லா வாண்டட் இருக்குது. அதனால் விலையும் நல்லா விலை போகுது. பூச்சி தாக்குதல் உளுந்தை விட கம்மியாக இருக்குது வச்சிங்களா. ஈல்டு நல்லா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மணிலா வந்து அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாங்க விவசாயிங்க. இப்போ வந்து கோயம்புத்தூர்லேருந்து நிறையா மிஷினரிஸ்லாம் வந்து இப்போ வந்துருச்சு. விவசாயத்துறை மூலிமா அந்த மிஷினரிஸும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமாக தராங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் மானியமும் இருக்குது. இந்த மிஷினரிஸ் வந்துருச்சுனாக்கா இப்போ வந்து நமக்கு வந்து அந்த அறுவடை பண்ணுற பிரச்சனை இல்லாமல் போயிடும். அறுவடை பண்ணதுக்கப்புறம் அதை வந்து வேல்யூ ஆட் பண்ணாக்கா, மதிப்பு கூட்டி விற்றாக்கா கூடுதல் லாபம் விவசாயிகள் நேரடியாக கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதை வந்து ஒரு இடைத்தரகர்கிட்ட கொடுக்காம நீங்களே அதை எண்ணெயாக மாற்றி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கு மார்க்கெட் பண்ணும்போது சுத்தமான எண்ணெயும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து கலப்படம் இல்லாமல் ஒரு நல்ல தரமான உணவும் கிடைக்கும், நல்ல மதிப்பும் கிடைக்கும், ரேட்டு நல்லா கிடைக்கும் வச்சிங்களேன். இது ஒரு பாயிண்ட்டுங்க. ரெண்டாவது வந்து பச்சை பயிரை வந்து ரெண்டாவது அறுவடை பண்ணுறதுக்கு இப்போது அதுக்கு முன்னாடி வந்து பிடுங்கிட்டு போயிட்டு இந்த காய வைப்பாங்க, அப்புறம் வந்து டிராக்டர் வச்சு அடிப்பாங்க, அப்புறம் தூத்துவாங்க. இப்போ அப்படி கிடையாது, மிஷினரி வந்துடுது. ஒரு பக்கம் சாகு பிடிச்சின்னா மூட்டையும் வந்துடும், ரெண்டு பக்கம் இந்த பக்கம் பொடி பொட்டும் தனியாக வந்துடுங்க. அதே மாதிரி பச்சை பயிரும் இப்போ பிரச்சனை இல்லாமல் அந்த அறுவடை இயந்திரம் மூலிமா ரொம்ப சுலபமாக அறுவடை பண்ணிடலாம். நம்மாழ்வார் இயற்கை விவசாய அமைப்பு மூலிமா நாங்கள் வந்து நான் அதில் வந்து இணைச் செயலாளராக இருக்கிறேன். அதன் மூலிமா நாங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஆஃபீஸ் வச்சு அது மூலிமா ஒரு அலுவலர் நிர்மாணம் பண்ணி நாங்கள் அந்த பொருளெல்லாம் அதில் விற்கிறோம். அதுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. ஏன்னா கலப்படம் இல்லாத பொருள்ன்றதுனால மக்கள் விரும்பி வாங்குறாங்க. ரெண்டாவது ஆர்கானிக் இயற்கையான முறையில் விளையுதுன்றதுனால விரும்பி வாங்குறாங்க. அதில் நல்ல லாபமும் கிடைக்குது எங்களுக்கு. ரெண்டாவது ஈல்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மணிலாவில் வந்து நார்மலாக வந்து ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறதுனால ஒரு 25லேருந்து 30 மூட்டை தான் கிடைக்குதுங்க. ஆனால் நம்ம இயற்கையான முறையில் பண்ணும்போது 35லேருந்து 40 மூட்டை வரைக்கும் வருதுங்க ஈல்டு. நல்லா தரமாக டைமில் கரெக்டாக பண்ணும்போது எல்லாமே கிடைக்குது. பச்சைப்பயிர் உளுந்தும் பார்த்தீங்கன்னாக்கா 4லேருந்து 5 மூட்டை தான் கிடைக்குது ஏக்கருக்கு. அதுவே நீங்கள் இயற்கையான முறையில் பண்ணும்போது 8லேருந்து 10 மூட்டை வரைக்கும் வருதுங்க ஈல்டு. அதனால் முறையான முறையில் நம்ம வந்து அதுக்கு உர நிர்வாகம், தொழு உரம் அடித்து உழவு நல்லா ஓட்டி நல்லா பூச்சி இல்லாமல் நிர்வாகம் பண்ணும்போது நல்ல ஒரு மகசூல் கிடைக்குதுங்க. நாங்கள் புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம் மூலிமா எங்கள் தலைவர் வேணுகோபால் அவரோட ஆலோசனைப்படி தான் எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு இருக்கிறோம். இதில் வந்து அறுவடை இயந்திரம், நெல் உரிக்கிற இயந்திரம் எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு மண்டலத்துக்கும் ஒரு ஒரு இயந்திரங்களை வந்து வழிகாட்டி இப்போ அவரோட வழிகாட்டுதல் படி ஏற்பாடு பண்ணி ஆர்டர் கொடுத்துருக்குறோம், வந்துடும். இளைஞர்கள் மேலே வந்து விவசாயத்துக்கு வந்தாங்கன்னு நல்லாயிருக்கும். எல்லா வழிகாட்டுதலுக்கும் எந்த நேரம் ஃபோன் பண்ணாலும் அவர் தகவல் சொல்கிறாரு. நேரடியாக வந்து இந்த நெல் ஜெயராமனோட இந்த இப்போ நெல் பாதுகாப்பு மையத்திலேருந்து விதைகள்லாம் வாங்கி தராரு, ஃப்ரீயாகவே வாங்கி தராரு. யாருன்னா வேணும்னு கேட்டாக்கா தலைவர் வேணுகோபால் அவரில் புதுச்சேரி நம்மாழ்வார் சங்கத்தின் மூலிமா அவர் அணுகுனீங்கனாக்கா உங்களுக்கு இயற்கையான பாரம்பரிய நெல் ரக விதைகளை வாங்கி தராரு. இளைஞர்கள் வந்து விவசாயத்துக்கு வந்து விவசாயத்தை மீட்டெடுக்கணும் எதிர்காலத்தில். நாங்களும் வந்து எதிர்காலத்தில் வந்து இன்னும் ஒரு 2 வருஷத்தில் ஒரு இலக்கு வச்சிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட பகுதியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து இன்னும் சீரிய முறையில் இந்த விவசாயத்தை மீட்டெடுக்கணுன்ற மாதிரியும், பாரம்பரிய ரகங்கள், பாரம்பரிய விதைகள், கீரை ரகங்கள், பழ ரகங்கள்லாம் மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிஷனோட செயல்பட்டு இருக்கிறோம். நானும் என்னோடய ஃபீல்டில் வந்து இன்னும் பழக்கன்றுலாம், இந்த தென்னங்கன்றுலாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வச்சுருக்கிறேன். இந்த எலுமிச்சை, இந்த மாதிரி மாதுளை, தென்னை, இந்த ரகங்கள்லாம் இயற்கையான முறையில் கொண்டு வந்து ஒரு சுகாதாரமான முறையில் விவசாயம் பண்ணி நல்லா ஒரு சிறப்பான ஒரு ஈல்டு எடுத்து இன்னும் நிறைய இளைஞர்களை ட்ரைனிங் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறேன் நானும். நன்றி, வணக்கம்.